வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சங்குநாதமும் இருக்குது.
ம்
இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மாசி பதினொன்று. இன்றைக்கு வலம்புரியின் நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்ன
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
எல்லாம் வில்லங்கம் தான்.
ம்
செய்திகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் மாறுபட்டு தான் வந்துட்டு இருக்கு. நாடு மாறி தான் நடக்குது இல்லையே? ஓ, வந்த பாதையை விட்டு இங்கே சருகி போகிற மாதிரியும் கிடக்குது. எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. பார்ப்போம்,
இல்லை, சில நேரம் அதிரடி அவங்களோட செயற்பாடுகளாகவும் இருக்கலாம்.
இருக்கலாம். ம் எல்லாம் சந்தே.
ரெண்டும் சந்தேகிக்கிறாங்க, எங்களுக்கு தெரியல.
கொழும்பில் தமிழ் வர்த்தகர் படுகொலை, துப்பாக்கிதாரிகள் இருவரும் போலீசாரால் சுட்டுக் கொலை.
தெரியும்
எப்படி விளையாடு
தமிழனுக்காக ரெண்டு பேரை போ சு சுட்டுக்கிறான்,
உடனே அதையும் சொல்லி விடுறாங்க. பாத்தியோ அன்று அரசாங்கம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுது, தமிழரை சுட்டு ஒன்று பாற்றா சுட்டு போடாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
தனியாக சுட்டு விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படியும் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க, இப்படியும் சொல்லுவாங்க. ம் அப்போ இவர் சுட்டு போட்டு போட்டாங்க.
நீங்கள் எப்படியாவது எடு எப்படியாவது எடுக்கிறது உங்களோட கையிலான் இருக்கு.
உங்களை தான் இருக்கு. அவை பிடிச்சி போட்டாங்க. சரி, ரெண்டு பேரையும் பிடிச்சி போட்டு கோர்ட்ஸு கொண்டு போய் அதை கொண்டு போய் இவங்க அவங்களுக்கு துப்பாக்கி எடுத்து
இல்லை இல்லை, இவை ஆயுதங்கள் இன்னும் இருக்காமன்னு சொன்னால் ஆ
ஆயுதத்தை காட்டியாச்சு. ஆயுதத்தை கொண்டு காட்டி அதை எடுத்து போட்டு மற்ற இடங்களுக்கு கொண்டு போய்க்கு அங்கே போய் டக்காண்டு போலீஸின் துப்பாக்கியை பறிச்சுட்டு வலிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ என்று சொல்கிறாங்க.
அடிச்சோ அது எங்களுக்கெல்லாம் முழங்க ரெண்டொன்று எடுத்து சுட்டு விட்டா தற்பாதுகாப்புக்காக நாங்கள் கொல்லி போட்டோம்.
முருகனுக்கும் தெரியும், சும்மா முருகன் சும்மா நைஸாக அடிச்சு விடுறது.
ம் இந்த நாங்களே எத்தனை அதைத்தான் எத்தனை சினிமா படம் பார்த்துனாங்க.
ப படங்கள்ல தெரியாமலா இருக்கு என்ன எங்களுக்கும்.
ஆ எங்களுக்கும் தெரியும். ம் கோப்பாயில் விபத்து, ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். இதை யோசிப்பார். இறுதி ஊர்வலத்துக்கு போனது இல்லை, அடுத்த வாகனம் மோதி அடிபட்டு செத்திருக்குது. அன்றைக்கும் கல்வியங்காலில் தெரியுமா, இறுதி ஊர்வலம் போய் கொண்டு இருக்க அதுக்கு ஒருத்தன் கொண்டு வந்து இதை மோதப்பட்டான்னு சொல்லி
என்ன வேறொரு ஆள் இறுதி ஊர்வலத்துக்கு போய் கடைசி இவருக்கு இறுதி ஊர்வலம் நடத்த வேண்டியதாக கிடக்கு.
இவர் என்ன செய்கிறது? எல்லாம் எல்லாம் அவன் செயல். அடிபட்டு இருக்க வேண்டியதான்.
ம்
கூட்டு பேச்சுவார்த்தை குறித்து தீர்மானம். கூட்டு கூட்டு தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும். கயந்திரோமே தமிழரசு கட்சிக்கு இப்போ கயந்திரோமே புத்திமதி சொல்கிறார்.
ம் ம்
சரியோ? இவை எல்லாருக்கும் நாங்கள் புத்திமதி சொன்னாங்க.
பச்சை கொடி காட்டாமண்டு அந்த ஜீரோ.
பச்சோடி
தயவுசெய்து சொல்கிற விஷயத்துக்கு நீங்கள் கொஞ்சம் பச்சை கொடியை தூக்கி காட்டுங்களாம்.
காட்டுங்க.
தமிழ் கட்சிகள் நான் ஒருக்கா இப்போ சொன்னான், இந்த எலெக்ஷனோடுக்கு முதல் எலெக்ஷன் முதல் ஒருக்கா சொன்னால, டேய் தமிழற்ற கட்சின்றா ஏன் ஒரு கட்சியாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே. இல்லை இல்லை இந்த அறுபத்தெட்டு கட்சியை விட்டுட்டு தமிழருக்காக தானே எல்லாரும் பாடுபடுறீர்கள். அந்த கொள்கைகளை சரியாக ஒரு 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 ஒழுங்கு கொண்டு வந்து வச்சு கொண்டு பதினஞ்சு கட்சியும் ஒரு கட்சியாக இருந்தா தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியா இல்லை தமிழர்களின் கட்சின்ற ஒரு ஒற்று கட்சி.
இது ஒன்பது கட்சியை வச்சு
இப்போ தமிழரசு கட்சின்னு வந்து ஆ அவற்றை பேர் விடக்கூடாதுன்னு வரும் பிரச்சனை. ஏன் அப்போ அதில் இலங்கை த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டும் வச்சது.
அதான் வச்சவங்களப்பா தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
அது வச்ச ஆக்களும் இல்லைத்தானே போட்டு இவங்க விட்டுட்டாங்க. ஐயோ இந்த ப பயத்தில் இருந்த மாதிரி என்ன அவங்கள விழாபுரம் எல்லாத்தையும் விழுந்து விட்டுட்டாங்களே, என்ன என்ன செய்வோம் வெளிநாட்டு.
ம்
அப்போ ஒற்றுமையாகத்தான் நாங்களும் விரும்புகிறோம். சரியா? ஒற்றுமையாகட்டும் என்ன எல்லாரும் பச்சை கொடியை காட்டிக்கொண்டு போங்க, கொடியை கொட்டணும். இப்போ அதுக்கு வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து யாழில் பண மோசடியில் ஈடுபட்ட பெண் கைது.
ம்
இது என்ன தெரியுமா விளையாட்டு?
ஆ
இவன் வெளிநாட்டுக்காரன் யாரும் வந்தால் அவன் விட்ட போகிறதான் போய் இப்படி தனக்கு மருத்துவ செலவு என்று சும்மா சர்டிஃபிகேட் காட்டி கேட்குறான்.
ஆ
இது எங்களை ஆள் ஒரு ஆள் பாவம் பார்க்குறானே, வெளிநாட்டுக்காரர் பாவம் பார்க்குற கூட இரக்கம் பார்த்து
சொன்னவங்களா? நான் தமிழ் ப்ரோஸும் கதை கேட்கல சொன்னவன்.
ஆ அதுதான். அப்போ பாவம் ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு வந்தார்.
ஆமாம்.
போன அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் அவையவே தான் சொல்லிக்கணும் விட்டு இப்படி இப்படி விஷயம் என்ன போலீஸ் கோப்பாய் போலீஸ் உடனடி நடவடிக்கை எடுத்து ஆளை பிடிச்சாச்சு.
ஆ
ஐம்பதாயிரம் கைப்பற்றியும் ஆச்சு. இது தெரியும் ஆ அவோ அவ எங்கேருந்து போட இல்லை போட பண மோசம் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று நடப்பட்ட பொருள்.
எங்கே தேடாள்? ம் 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 ம்
நான் உண்ட டவுட்டையும் தீர்க்கத்தானே உண்மை. இந்த மக்கள் மக்கள் கவனமாக இருங்கோ.
ம் கவனம் என்ன மக்கள்
கலந்து கொண்ட மீது வாகனம் எங்கே இஞ்சி இல்லை, அது யாழில் பண மோசடி என்ன?
ம்
யாழ்ப்பாண நகர்பகுதி மற்றும் நகர்ப்பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உள்ளிட்ட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து குறிவைத்து பெண் சென்றுள்ளார். சரியோ? கைது செய்யப்பட்டவர்களோ இங்கே என்று தெரியல போல இல்லையா?
ம் ம்
அதோடு தான் தான் கிளிநொச்சியை சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது என போலியான மருத்துவ அறிக்கையை காண்பித்து அந்த போலியான ம மருத்துவ அறிக்கை கொடுத்தது யாருன்னு பார்க்கணும். முதல்
அதை எடுக்கலாம் தானே பாட்டி. அது போலியான மறை மருத்துவ அறிக்கை எடுக்கிற பெரிய வேலையா? நானே டைப் பண்ணி தருவேன் தானே.
சைன் மேய்க்கணும் கீழே
அது நான் ஃப்ராங்க் அடித்து செய்யும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா
எங்களுக்கு தெரியும் என்ன டாக்டர் ரெண்டு போட்டு என்ன நீ சும்மா இந்த கள்ள வேலையை ரெண்டு ஒன்று வந்து பிடிக்க போகிறாங்க, நீ சும்மா தேவையில்லாம வாயை கொடுக்காத.
ஃப்ராங்க் அடிக்கிறது.
ம் வாய் தான் பழுதாக்குறது.
ம்
ம் சரி.
எவ்வளோ செய்கிறாங்க, பாஸ்போர்ட் அடிக்கிறாங்க,
வெட்டுக்குநாரி மலையில் சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணி வரையே பூசை. சிவராத்திரி என்றால் சிவராத்திரி இப்படி எப்படி இருக்கிறான் சிவராத்திரி. இது ஆறு மணி மட்டும் தானே பூஜை நடக்கும் வெடுக்குநாரி மலையில்.
அதுக்கு மேலே விட மாட்டாங்க.
அங்கே அங்கே போராட்ட பிரச்சனை அங்கே பிகாரிகள் மாதிரி வந்துடும், அந்த பிரச்சனைகள் வந்துடும் மணி போட்டு காலமே ஆறு மணிலேருந்து பின்னிரம் ஆறு மணி வரையும் பூஜை நடக்கும். சரியோ?
ம் நாங்கள் இந்த இது எடுக்கல போய் வீடியோ எடுக்க விருப்பம் தான், அவங்களுக்கு பயம்.
சரி. ஆ ஆ ம்
நாங்கள் அப்படின்னா சத்தம் இருந்துட்டு அப்புறம் எங்கே அங்கே என்ன நடந்துன்ட்டு நாங்கள் அப்புறம் சொல்லுவோம் சொல்லுவோம்.
அங்கே என்ன இருந்த இடத்துல இல்லையோ. ம் நாங்கள் அப்படி மை போட்டு பார்த்துட்டு மையை போட்டு பார்க்குறது.
அதான் நாங்கள் அங்கே இங்கே போகிற இல்லை.
ஆ என்ன நடக்குது, ரைட் எடு குறி சரி வாசி இருந்து கழிச்சு போட்டு போவோம்.
அதான் நாங்கள் அங்கே போகிற இல்லை, பயந்தானே.
நாங்கள் ஏன் இந்த தேவையில்லாத விலை போவோம்.
ம்
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தயாரிப்பில் கவனம் அமைச்சர் விஜய கேரத். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், அதுக்கு பயங்கரவாத சட்டம் நீக்கிற நீக்கிறேன்னு நீக்க இல்லையோ. அப்போ அதை பற்றி தான் கதைக்கும்.
புதுசாக ஒன்று உருவாக்கி போட்டு செய்ய போகிறாங்க.
இப்போ புதுசாக ஒன்றை உருவாக்கி போட்டு செய்ய போகிறாங்களோ என்ன போய் வந்து நிற்க போகுது இல்லையா. இங்கே ஒரு சுவாரஸ்யமான செய்தி வாரம் கீழே வாக்கு கீழே தான் இது வேறு ஒன்று.
ம் ம்
இது விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினஞ்சு அமைப்புகளுக்கு தடை விசேட வர்த்தமானி வெளியீடு. தமிழில் விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழோட விடுதலை புலிகள் எங்கடா கடை இருக்கோ, எங்கு எங்கு ஆ
சொல் என்னது? ஆ என்னது யாருக்கு?
என்னடா இல்லையடா இல்லை சொன்ன உங்களுக்கு இருக்கு. பதினஞ்சு அமைப்புக்குள்ள தடை செய்யப்பட்டதா அமைப்பா பாதுகாப்பு அமைச்சர் அதிவிசேட வர்த்தமானி. அது அதுதான் பார்த்தேன். வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழ் விடுதலை புலி நீ தான் இங்கே இல்லை என்று சொல்லியாச்சானே, எல்லாம் அழிச்சாச்சு.
நான் ஸ்ரீலங்காவில் இல்லை.
சரி
பதினஞ்சு அமைப்பு நம்மளோட அரசாங்கத்தோட எகென்ஸ்டான அமைப்புகள் இருக்கிறாங்களே, பதினஞ்சு பேர் இருக்கிறாங்களே என்ன?
பிரச்சனையா இது இருக்கு பார்த்தியே. ம் சும்மாவே என்ன நீர்மின் உற்பத்தியில் வீழ்ச்சி அது கிடக்கட்டும்.
ம்
அமைதியின்மையை ஏற்படுத்த திட்டமிட்டு செயல்படும் குழுக்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரியும். இது அமைதியின்மையை ஏற்படுத்துறதுக்கு தான் சில குழுக்கள் இது இயங்குது ஓடக்கு இருங்க கொஞ்சத்துக்கு வாரம் பண்ண மாதிரி இப்போ போட்டு விடாது. சரியோ?
இப்படி போட்டு கீழே ஒரு ஆள் போட்டு பாருங்க.
ஓ அது அதான் கீழே நாட்டை பொறுப்பேற்க தயார். சின்னாவா
நாமல் ஐயா
நாமல் நாமல் பகிரங்கம் சும்மா இது சரியோ. எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜனமும் பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாம் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று பத்திரமுள்ளவில் நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையத்தில் நடைபெற்றது. இதன் போது கருத்து தெரிவிக்கையில் அவர் சொன்னார், அரசாங்கம் எந்த நேரம் போக தயாராக இருக்கிறது, அப்படி போனால் நாங்கள் எந்த நேரம் ஏற்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிட்டார்.
அவங்களும் போடுறாங்க,
விஷயம் முடிஞ்சு.
அவங்களும் ஒரு ப கரை கண்டு போட்டு தான் போடுவாங்க நிற்கிறாங்களே என்ன செய்கிறோம்.
ஓ மேடம் இப்படி கண்டது காணாத கரை எல்லாம் கரை கண் கரை கண்டு எல்லாத்தையும் எல்லாம் போட்டு வந்து பேந்து என்ன கொஞ்சம் நிமிடம் இந்த அதே நிமித்த கூட அந்த அந்த ஒழும்பி போய் விழுத்து இழுத்து தெரியுமே அது மாதிரி என்ன.
பார்ப்போம் பார்ப்போமா அவங்கள இவங்களால பார்ப்போம் என்ன.
ஆமாம் ஆமாம் பார்ப்போம். நாங்களே நேரம் நாங்களும் அதைத்தான் பார்க்கலாம், பார்த்துண்டு இருப்போம். பாதியாக கழி சிரிப்போம். அவ்வளோ மாதிரி ஒன்றும் தெரியா கேட்டாங்கன்னா ஒன்றும் தெரியாது. அன்னையான அந்த முந்தைய எங்கண்ட ஊரில் ஒரு பொடியன் இருக்கிறான், அவனே ஒருக்கா இராணுவம் பிடிச்சி போட்டது. அப்போ அவர் கொஞ்சம் பயது ஆமி மாதிரி, ஆமியப்பா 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 என்ன விடப்பா நான் சும்மா வந்தனானப்பா அவன் எங்களை பார்த்தாண்ட அவங்க தான் எங்களுக்கு சிரிப்பு வரும் இல்லை, நாங்கள் சிரிக்க அவன் அடிக்க வரோம், அவனும் விடாங்க இல்லை அப்பான்ற.
அப்போ நாங்கள் நாங்கள் பலியோட போனாங்க, ஒரு பலி இதை கொண்டு போனாங்க. அப்போ என்னன்னு கேட்டா இது பல பல தொழில் தொழில் ஹிந்தி தெரியாதானே, பல பல தொழில் தொழில்.
இந்தியன் ஆமியா?
ஓ அப்போ பல பல தொழில் தொழில் ரெண்டு இவர் ஆமியா பாட்டு ஒடிஞ்சாரு.
ஆட
அது மாதிரி எங்களுக்கு தொழிலெல்லாம் தெரியா, சத்தியமாக எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி விட்ருவோம். மீண்டும் துப்பாக்கி சூடு. ஓ அதுதான் நடக்கும். ஐம்பத்தோழு பாதாள உலக கும்பல்களை நாட்டில் செயல்படுகின்றன. பதில் போலீஸ் மாதிரி ஐம்பத்தோரு பாதாள உலக கும்பல்.
இங்கால பக்கம் வர போட
அது என்ன பாதாளம் இந்த உலக கும்பல் உலகத்திலேருந்து வந்து நிற்கிறாங்களோ அல்ல அப்படி பேர்.
இல்லை, அவங்கள அப்படி தான் சொல்கிறது.
ஆ ஆ
குண்டர் குழு குழுன்னு சொல்லுவாங்க. இங்கே இலங்கை இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தவங்க ஆபா குரூப் அந்த இப்போ ஆக்களை சத்தத்தை காணையில் அப்படி இருந்தாங்க.
ஆ ஆவா ஊவா ஒன்றும் இல்லையோ இப்போ.
அதே மாதிரி இது ஒரு குரூப்.
ஓ ஆவா குரூப்பு இப்போ காணையில் என்ன சிரமனு பால்வட்டு குரூப் ஒன்றையும் காணையில் இப்போ.
ம் இப்போ அங்கால
இது காற்று கொண்டு வந்தாங்க. நாங்கள் சும்மா கேட்டோம். நாங்கள் என்ன இந்த கரைச்சல் விடு, இதெல்லாம் கதைக்கப்படாது தெரியும், இதெல்லாம் ரகசியங்கள்.
ம்
சும்மா கதைச்சதி வாயை கிளற இந்த நான் கதைச்சு விட்றோம்.
உதாரணத்தை சொன்னாங்க, அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு சொல்கிறோம்ப்பா.
ஓ நாங்கள் உதாரணம் நான் சும்மா கதைச்சேன். நாங்கள் அந்த வடிவேலு சும்மா அந்த
சொல்லலாய். ம் முதல்ல இருந்தது
இருந்தது என்ன முந்தி இருந்தது. ஐபிஎல் தொடருக்கான ஜெர்சியை அறிமுகப்படுத்திய மும்பை இந்தியன்ஸ். அப்போ இவ்வளோ நாளும் ஜெர்சி இல்லாமலே இருந்தவே.
புது ஏசி ஒன்று ம் செய்திருக்காங்க.
ஐபிஎல்லுக்கு தொடருக்கா. சாம்பியன்ஸ் டிராபி இந்தியா பாகிஸ்தான் இன்று பல பரீட்சை.
ம்
இந்தியாவில் யாழ் வைத்தியசாலையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்ப துரித நடவடிக்கை சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. சு பாத்தியோ எங்க ஆதிபத்தியில் சுகாதார அமைச்சு தெரிவிச்சிருக்கு.
ம்
சரியோ? அப்போ கனவேர் எடுக்க போறான்னு கவனமாயிருங்க, எல்லாரும் நான் தயாராகும்.
ம்
குற்றவாளிகளை அடையாளம் காட்டினால் பத்து லட்சம் பணப்பரிசு.
ம்
சொக்கா ஆயிரம் பொற்காசுகள், ஆயிரம் பொற்காசு மாதிரி கிடையாது. பத்து லட்சம் பணப்பரிசு, பத்து லட்சம் என்ன காசு? ஏன்
அதில் என்ன காசு அதான் கொடுக்குறாங்களே.
பதில் போலீஸ் மாதிரி அறிவிப்பு. அப்போ எந்த குற்றவாளிகளை?
துப்பாக்கியில் வச்சுருந்தா
துப்பாக்கிகள் குறித்து தகவல் அளிக்கும். ஆ துப்பாக்கி வச்சுக்கிறாங்க பத்து லட்சத்துக்கு அவங்க தாங்களே வச்சோன்னு தாங்களே சொல்லி பத்து லட்சம் வாங்கி போட்டு துப்பாக்கி கொடுப்போம்னு சொல்லிப்பாங்க. கணக்கை வச்சுட்டா உண்டை கொடுப்போம் என்ன ஏ பத்து கிடாக்கு இதை உண்டை கொடுத்துட்டு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கே என்ன இந்த காயம்.
பத்து லட்சம் உண்டை கொடுத்துட்டு பத்து லட்சம் வாங்கி போடலாம். துப்பாக்கி வித்த மாதிரி இருக்கும். நல்லா விற்கவே இல்லாத என்னடி வைக்கல அந்த ஐடியா வருதுன்னு ஜோதிக்க போகிறாங்களா என்ன?
இதுலேயே கொஞ்சம் பேர் உழைக்க வழி விட்டுருவாங்க.
ஓ நாங்களும் இப்படி தானே ஐடியா தான் போடுறது. எங்களுடைய ஐடியா வச்சு மற்றவங்களை சொல்லி போடுவோம், நாங்களும் ஆகணும்னு இருக்கிறது. இதுதான் நடக்கிறது.
வாயாவது இருக்கிறது.
நியமத்துணை விதிகளை மீறினால் அழகு கலை நிலையங்களில் உரிமம் ரத்து செய்யப்படும். ஆளுநர் செய்யப்படும். அந்த நியமங்கள் சும்மா தேவையில்லா வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, லைசன்ஸ் நிப்பாட்டி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிவிட்டார்.
ம் ம்
யார் ஆளுநர் சொல்லிவிட்டார். இவைக்கு இந்த தெரியும் அழகு கலை நிறுவனங்களுக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் அப்படி வெட்டுரெண்டுலாம் சொல்லி கிடக்கான் தெரியுமா?
ம்
இவன் பள்ளிக்கூட பொடிகள் போயிருக்கு, அவ ஸ்டைல் பொடிகள் தேப்பன் மேலே தாய மேலே விட்டுட்டு போய் சொல்லி இவன் வெட்டி விட்டுடுறோட அதெல்லாம் தண்டிக்கப்படும், இப்போ பிரச்சனை வரும்னு சொல்லி கிடக்கு இப்போ.
ஸோ நாங்கள் ரெண்டு ஒரு நாள் காய்ச்சி நாங்கள்
ஓ அப்போ இனி அவங்க யூனிஃபார்மோட போனாண்டா அவங்களுக்கும் தெரியும் இது பள்ளிக்கூடம் படிக்கணும், அவன் படிக்கிறே இல்லைண்டா என்ன தெரியாது.
என்ன செய்கிறது என்ன?
அப்போ இனி ஊருக்குள்ளே உள்ளவனுக்கு தான் பெற்றோம் பாவம் அவங்களும்.
ம்
மகா சிவராத்திரி நிகழ்வு துன்னாலை அருள்மிகு வெங் வெள்ளிங்கம் தோட்ட பிள்ளையார் அந்த வார புதன்கிழமை சிவராத்திரி தெரியுமோ?
ஓ தெரியாது.
சிவராத்திரியை பற்றி தெரியுமே? புதன்கிழமை சிவராத்திரியை பற்றி கதைச்சு மக்களுக்கு விடுவோம். என்ன சிவராத்திரி இப்படி எப்படி நிதிர முடிக்கிறோம்.
ஓகே,
இங்கே சிவன் கோயிலுக்கு போகலாம். உங்கள் ஊரில் சட்டனார் கோயில் கிடக்குது, அங்கே யாழ்ப்பாணம் சிவன் கோயில் கிடக்கு, கன சிவன் கோயில் கிடக்கு.
நான் இப்போ எடுத்துடுவோம். டைமை பார்த்து போய் எடுத்துடுவோம்.
சிவன் இலங்கையிலேயே பிரசித்தி பெற்றது சொல்லுவாங்க சிவராத்திரிக்கு.
தாந்தோன்னு சொல்லும்.
இது எங்கண்ட எங்கடா மன்னாரில் திருக்கேதீச்சரம், அது பாலாவியில் பெரிய தீர்த்தமெல்லாம் ஆடி பெரிய நல்ல சிறப்பாக நடக்கும்.
திருக்கேச்சரமா? எனக்கு இப்போ சொல்ல தான் ஞாபகம் வருது, அந்த கும்பாபிஷேகம் நேரம் எடுத்த என்னோட வீடியோ அப்படி ஃபுல்லாக இருக்கு முருகன்.
திருக்கேதீச்சரம் கவனமாக வச்சுக்கொள்ளு, அதெல்லாம் கவனம் வச்சுக்கொள்ளு.
ஓ
நீ எத்தனை வீடியோ தான் வச்சுக்கிறாய்?
ஓப்பா நான் போடுறேன் பாருங்க.
எத்தனை வீடியோ? சின்ன ஒரு சின்ன கன வீடியோ வச்சிருக்கு, கன வீடியோ எடுக்கிறதுக்கு எண்ணமெல்லாம் வச்சிருக்கு. அந்த வேலை செய்யணும், இந்த வேலை எல்லாம் கிடக்கு.
சரி சரி செயற் செயற்பாடுகள் இல்லை.
ஆனால் நான் தப்போணும், நானும் ஏதோ நேர்ந்து கொள்கிற கணக்கா வந்துட்டா கரைச்சியில கணக்கா நான் பேசி இருக்கலாத்தான் தர போகுது போலடா எனக்கு யோசனையை பார்த்தேன். ம் எல்லாத்துக்கும் காரணம் டயலாக் தான். அது மெதுவாக சுற்றினாலே கொஞ்சம் தாமதிக்குது.
தப்பா.
அதுவும் பழிச்சு பழிச்சுட்டு கொடுத்துட்டா ஃபைவ் ஜிபி என்று சிக்ஸ் ஜிபி ஜிபி எதுவும் வந்துட்டுதோ பேருந்து நான் செத்தேன். பிடிக்கல இங்கே ஒரு தெரியும் என்ன. ம்
அப்போ முருகன் கேட்குது, என்னப்பா எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடுறேன்
முழுக்கரையும் போட்டுவிட்டா யார் பார்க்குறேன்னு நான் யோசிச்சேன். எல்லாத்தையும் பத்து பதினஞ்சு உண்டா போட்டுவிட்டா மக்கள் இதை பார்க்குறது என்று பார்ப்பினும் என்ன யோசிப்பினோம் என்று நான் யோசிச்சேன். எல்லாம் பார்ப்பினும் என்ன பார்க்குறேன்.
பார்க்குறாங்க.
நாங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியும் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் பதினோராயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் எங்களுக்கு.
ஆ அதுக்கு ஒரு நன்றின்னு சொல்லணும் என்ன
ஓ நன்றி சொல்லணும். ஆனால் எங்கள்கிட்ட அந்த தானாக சேர்ந்த கூட்டம், நாங்கள் கேட்டு வந்த கூட்டம் இல்லையே, எல்லாம் தானாக செய்யுது இல்லையே. சேரும் நம்ம பார்க்குறாங்க பார்க்குறாங்க சேரத்தானே ஒன்று எங்களை பார்த்துட்டு கீழே அப்படியே டொட் டொட் டொட். அதே என்னடா அந்த சப்ஸ்கிரைப்லேயும் தொடணும். இப்போ வந்து பெல் பட்டன் ஏதோ சொல்லி சொல்கிறாங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாலே இப்போ இந்த வெறும் என்ன எடுக்க அதை என்ன சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
அது சொல்கிறது இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாலே காணும். அப்புறம் அதில் ஓ பெல் அமத்
அப்போதுதான் நாங்கள் இதை பற்றி சொல்லுகிற வீடியோக்கள் எல்லாம் எதை பற்றி சொல்கிறோம், அந்த முதல் ஒன்றை சொல்லி போட்டு அதை பற்றி சொன்னால் அது உண்மையாக அதை பற்றி அவனு சொல்கிறேன்.
இல்லை
அதை அப்படி சொல்லுவாங்களே என்ன விளம்பரம் தான் என்ன.
சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பெல் பட்டன் அமர்த்தினா அந்த ஓல்ன்ற ஒரு இது ஒன்று வரும்.
ஓ ஓ ஓலண்டு ஒன்று வருது, அதையும் சொல்லுவாங்க ஓலண்டு வருது, அதையும் கிளிக் பண்ணுவோம் எல்லாம்.
அதை அமர்த்தி விட்டால் தானே எல்லா நோட்டிஃபி எல்லா இது போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபி எங்கள்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் அமர்த்திங்கன்னு சொன்னால் கணக்காக வந்துடும் ஒரு நாளைக்கு.
அப்போ தனியாக சப்ஸ்கிரைப் பண்ணால் எல்லாம் வராது. அதுக்கு இந்த கரைச்சிலா போடும். நீங்கள் இப்போ இந்த இதை பார்க்குறாங்க இவங்களாரடா எல்லாம் இவங்களா கிடக்கண்டு பார்த்து வந்துடும் என்ன.
அதுக்காக நாங்கள் ஒன்றும் கதைக்கிறதில்ல.
ம் கதைக்கிறே இல்லை நாங்கள் அதான் ஒன்றும் சொல்லுறோம் இதை பார்க்குறேன் பார்க்கணும் பா.
ம்
மீண்டும் ஆரம்பமாகுது இந்திய இலங்கை கப்பல் சேவை. ம் வந்திருக்கணும். ஆக கூட எண்பத்தி மூணு பேரோட வந்து எண்பத்தி மூணு பேரோட போயிடுது.
ம்
சரி, யாழ் புகையிரத நிலையத்தில் தூய்மையாக்கல் பணி முன்னெடுப்பு. ம் செய்யுங்கோ. இந்த சங்குநாதத்தை வச்சுக்கோ.
இதெல்லாம் அந்த வந்திருக்குது அந்த இதை பெரிய துப்பாக்கிதாரிகள் சம்மந்தமானது கொஞ்சம் தனியாக செய்து விடலாம் போல என்ன.
ஓ வந்து செய்யணும், நல்ல இல்லை செய்யணும்.
ஓ
சீனாவில் உருவெடுத்துள்ள மற்றொரு வைரஸ் ஆய்வில் தகவல் வௌவாலேருந்து வருதான். இந்த கொரோனா மாதிரி தெரியுமா, கொரோனா வைரஸ் மாதிரி ஈரேந்து வந்திருக்கான். உதுவளுக்கு நாங்கள் கலங்கக்கூடாது, சும்மா எதிர்ப்போம் கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம் என்ன வரைக்க பார்ப்போம்.
இலங்கையில் இப்போ நல்ல காலநிலை இருக்குன்னா சாப்பிட்றீங்க.
ம் இப்படித்தானே சொல்லி ஒன்று இருந்தாங்க. கொரோனா வரையும் எத்தனை பேரை கொண்டு போட்டுது ஊசியை போட்டு அது வந்து ஊசியை போட்டு எத்தனையை கொண்டு போண்டான் இந்த ஊசி ஊசி என்று.
ஓ அது
இந்தோனேஷியா ஜனாதிபதியின் மாளிகையை முற்றுகையிட்ட மக்கள் ஆர்ப்பாட்டம். இதை எங்களை ஆக்கள் தாண்டாப்பா இல்லை இதை காட்டி கொடுத்தது இந்த அரசாங்கங்களை கலைக்கிற வேறு எங்களுடைய ஆக்கள் காட்டி கொடுத்து விட்டாலே எத்தனை அரசாங்கங்கள் துளை. இது என்ன பாவம்.
அவங்க கொண்டாதான் கொளுத்திட்டு போகிறாங்க.
ம் கொளுத்திட்டு போகிறாங்க. பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வேலை திட்டத்தை முன்வையுங்கள் சைத் பிரேமதாசா வலியுறுத்து. இவர் இருந்து இருந்து இப்படியே சொல்லி கொண்டு பேர் என்ன அண்ணன் நாளைக்கு இதை சொல்லி கொண்டு எழுதி வைக்கிறது, உண்டைக்கு எழுதி வச்சு நாளை வாதிக்கிறது அப்படியே
டக்குன்னு சொல்லுங்க, சரியா சொல்லுங்க, இது நாளை போகிற போக்கு சரியில்லைன்னு சொல்கிறார்.
சரியில்லையா? பிரதமரை சந்தித்த மாலத்தீவு அமைச்சர். அவ மாலத்தீவு அமைச்சர் வந்து சந்திச்சுக்கிறேன்.
ம்
ஹைட்ரோ மூலம் மின் உற்பத்தி. என்னடா ஹைட்ரோ மூலம் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி என்ன?
ஹைட்ரோ எனர்ஜி.
இந்தியாவில் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இல்லை, மக்களின் பாதுகாப்புக்கும் அரசாங்கம் பொறுப்போ, பொதுமக்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ம்
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜய் சொல்லிக்கிறார், இங்கே ஒன் எல்லாம் நாங்கள் சரியாக இருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் சும்மா சுருப்பி வேறு எல்லாம் பொறுங்கோ.
இது என்ன இது? நாங்கள் பார்க்காத
நான் நாங்கள் எங்கேருந்து வந்து நாங்களும் உங்களுக்கு தெரியும் தானே மாதிரி தான் கதை வேறு. சரி, ஏதோ உங்களுக்கு தெரியாத மாதிரி காட்டி கொண்டிருக்கிறேன். இவே ஆ துப்பாக்கி எடுக்க தெரியாது, துப்பாக்கி சுட தெரியாது உங்களுக்கு மாதிரி தான் நாங்கள் இப்போ யோசிக்குது.
நாங்கள்
இவங்களை என்னடா எங்களை நேற்று கொண்டு இருக்கிறாங்க, சிரிப்பாங்களே என்ன தரங்களை வாழ ஒரு சின்ன துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவோம், அவங்க எத்தனை விளையாட்டு கதைக்கிறாங்க எங்களுக்கு. ஆ அரசியல்வாதிகள் சும்மா ஆக்கள் சொன்னால் பரவாயில்லை, இது
துப்பாக்கியே இறக்கும கவர்மெண்ட்டு எல்லாத்தையுமே இறக்குமதி செய்கிறது அவங்கள. நான் அவங்கள்ட்ட சட்டி தானே காட்டிட்டு அதை காட்ட போகிறேன்.
சண்டித்தனமில்லை. அவர் எங்கேருந்து வந்தவர்?
அதை யோசிக்கணும்.
போராட்டத்துக்கு இருந்து வந்த போராளிகள் இல்லையே, மறந்து போனாங்க கொஞ்சம் பேர்.
அதை மறந்து போய் காய்ச்சிங்கண்டா காசு.
அவர் அவர் அது இப்போ அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, அவர் ட்ரெயினில் படிக்கிறதுக்காக சிற்றுண்டி வித்தாள் தானே ரெண்டு அன்றைக்கு அந்த நக்கலாக கிடக்குது.
ம் ஆ ஆ ஆ
ம் கா சிற்றுண்டி வித்தா தெரியும் விளையாட்டு என்ன
ஏன் வித்த ரெண்டாருக்கு தெரியும்.
ஏன் வித்தண்டா தானே அவர்கிட்ட விளையாட்டு வேங்கும் சும்மாவே என்ன. சமஷ்டி தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தை வேண்டும், கயந்திரம் விரும்பி வலியுறுத்து.
ம்
ஐயோ, இந்த ஒட்டியாச்சி சமஷ்டி தேசியம் நிர்ணயம் சுய நிர்ணயம் இப்படியே போகுது எங்களோட வாழ்க்கையை. என்ன யோசிச்சு யோசிச்சு கதைச்சு கதைச்சு காட்டாவும்
கடைசியாக இந்த அந்த அர்த்தத்துக்கு விளக்க, இந்த சொல்லுக்கு அர்த்தத்துக்கு என்ன விளக்கம்?
ம் என்னன்னு தெரியா எங்கள்ட டியூட்டி போகிற மாதிரி தான் இருக்கும். என்ன போடுறோம், தலையங்க கொண்டு கிடக்கும், கீழே கொண்டு கிடக்கும், என்னடா இதுக்கும் அதுக்கும் என்னடா ஒன்றும் இருக்காது. அது மாதிரி தான் கிடக்கும். மரம் முறிந்து விழுந்ததில் மயிலிலையில் தப்பிய பெண்.
ஆமாம், தப்பிட்டாங்க.
கிக்கடுவ கடலில் மூழ்கிய வெளிநாட்டு பிரஜை மரணம். பா அவங்க வந்து இங்கே குளிச்சு சாகு போ. எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. புலனறுவை மெதகிரிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் எரிந்த நிலையில் கபாத்தியோ கடவுளே கடவுளே. ம மசகெண்ணெயில் வீழ்ச்சி, விலை வீழ்ச்சி.
ஏனப்பா சும்மா விலை விலை வீழ்ச்சி என்ன
அப்போ எங்களுக்கு இங்கே குறையுமே, இங்கே எல்லாம் குறையாது, கூடினா குறைஞ்சான்னா எல்லாம் ஒரே விலை.
அவ்வளோதான் பேச டக்குன்னு குறையாது.
பாலைதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவுக்கான கலந்து தெரியுமா? பாலைதீவு போனிய பாலம் இந்த ஊருக்குள்ளாத எங்கே போகிறது அங்கே இருக்க. நான் கச்சதீவுக்கு தான் போனேன், பாலைதீவுக்கு போகல.
எங்கண்ட உங்கண்ட அவர் உண்ட ஃப்ரெண்டு என்ன தம்பியன் யார் ஜொனி அவங்கள இடத்துக்கடை போகிறது என்ன, அவங்கள கூட்டிகிட்டு போவாங்களா?
ஆ ஆ அவரோட பக்கத்தில்.
கிட்டவே ஆழம் இல்லையே கடல்.
ஆழமில்லைன்னா தாண்டி போகணும், தீவு தானே அது.
ஆ இல்லை கடல் பெரிய கடல் போகலாமே.
அது பெருசாக ஒன்றும் செய்யாது. தாப் ஓ டைம் இருந்தால் பார்ப்போம்.
ஜொனி எங்கிட்ட கூட்டிகிட்டு போவான் என்ன?
ம் பார்ப்போம், போனாங்கண்டா போயிட்டு வருவோம்.
ஆ போனால் இல்லை அங்கே பார்த்துட்டு வரலாம். என்ன அந்தோனியர் சட்டவிரோத மீன்பிடி பதினேழு மீனவர்கள் கைது.
ம்
கணேமுல்ல சஞ்சீவ கொலை பயங்கரவாத சம்பவம் அல்ல, அம்பிகா சற்குணாதான் சுட்டிக்காட்டு.
ம்
அம்பிகா சற்குணா யார் தெரியுமா? அந்த முன்னால் அந்த இவ விடாப்பா என்னடா மனித உரிமை இதுக்கு இருந்தா தானே பாப்போம்.
ம் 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 நல்லா கதைப்பா.
ஓ ஓ ஓ ஓ சொல்லியிருக்கிறேன். அது சரி, அது கிடையாது. அவ்வளோ அந்த என்னத்தை எல்லாம் பாய்ச்சி காட்ட மக்களுக்கு சும்மா அது என்னடா பார்த்தியா செய்தியிலே ஒன்றும் இல்லை.
முடிஞ்சதா?
இது இந்த நவாலில் சடலம் மீட்பு இந்தியாவில் வேட்புமனுக்கு பின்னரே தேர்தல் தேதி அறிவிப்பு. முதல் வேட்பு தேர்தல் தேதி சொல்கிறதுல முதல் வேணுமெனா வேட்புமனை செய்யுங்க, பேருந்து நாங்கள் சொல்கிறோம்ன்ற அளவுக்கு வந்துட்டு சரியா? சரி. ம் அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்
சங்குநாதத்தில் கிடக்கும் அதையும் சேர்த்து வாச்சிடுவோம். இதில் இது சின்ன விஷயங்கள்ண்டா. இப்போ செய்தி செய்திகள் இருக்கு, செய்திகள் இருந்தால் அதை வாய்ச்சி விட்டால் வேந்து நாங்கள் இந்த இதுபோல் செய்யலாம்.
பேப்பரில் இதில் இங்கே செய்திகள் இருக்கான வேறுங்க. ம்
பதி இல்லைடா, அது இல்லை, ஆலடி மாநாடு தான் கிடக்குது.
அண்டை நினைச்சேன்.
இஞ்சால பியாசகட்ட பதில் கிடக்கு. இது நல்லா இருக்கு. என்ன குற்றக்கூண்டில் குற்றவாளி சட்டத்தரணி வேடமணிந்த துப்பாக்கித்தாரி நீதிமன்றில் நடந்தேறிய கொலை.
ம் ம்
இந்த அபிமன்யு என்ன இவர் ஆய்வாளர் நல்லா இருக்கு. என்ன செய்த இஞ்சால களங்கண்ட இது இஞ்சால கடற்புறா மாட்டு வண்டி சவாரி பேராண்டின்ற கதை செய்திகள் ஒன்றும் இல்லை. சரியோ, இது இது முழுக்க தனியாக செய்யணும் நாங்கள். என்ன சுனிதா வில்லியமின் விண்வெளி
ம் ம் விசுவாசம்.
வானவாசம்,
அட வானவாசம், வனவாசம் மாதிரி இது வானவாசம்.
வனவாசம் வர்ற இது வானவாசம் நல்லா இருக்கு.
ம்
சரி, சுகமான விடியல் ஜம்பு மரத்தை பற்றி போட்டிருக்கு. இது அதுதான். அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்று கொண்டு மீண்டும் ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.